ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட படக்குழுவுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வைத்துள்ள மிகப்பெரிய ஆப்பு. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பல கோடி நஷ்டம் என சொல்லப்பட்டது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் மிகப்பெரிய ஒரு ஆப் வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஏகே சார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம ரெட் கார்டை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிறேன் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, குட் பேட் அக்லி திரைப்படம் என்னதான் நிறைய ரசிகர்களுக்கு பிடித்தாலும் ஒரு சிலர் கலவையான விமர்சனங்களை கொடுத்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்தை தயாரித்த மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்துக்கு 70 கோடி வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்தை தயாரித்த நிறுவனத்திடம் இருந்த விற்ற தொகையில மீதி தொகையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்களாம். அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தை 110 கோடி கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திடம் இருந்த 80 கோடியை திருப்பி தருமாறு நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்களாம். ஏற்கனவே 70 கோடி நஷ்டம் ஏற்பட்ட நிலையில தற்பொழுது மீண்டும் 80 கோடி வந்து கேட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் 150 கோடிக்கு மேல நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம கார்பரேட்ஸ் காரணமாக இளையராஜா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடி நஷ்டஈடு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதனால படக்குழு மிகப்பெரிய அளவுல வருத்தத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இருந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தை நீக்கி 80 கோடி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.